திருநெல்வேலியில் இருக்கிற பிஎஸ்எஸ் மல்டிப்ளெக்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எந்த படம் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற டாப் டென் லிஸ்ட்டை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து பத்தாவது இடத்துல ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் படம் இருக்குது. ஒன்பதாவது இடத்துல போர் தொழில் படம் இருக்குது. எட்டாவது இடத்துல விடுதலை படம் இருக்குது. ஏழாவது இடத்துல மார்க் ஆண்டனி படம் இருக்குது. ஆறாவது இடத்துல மாமன்னன் படம் இருக்குது. ஐந்தாவது இடத்துல thunivu படம் இருக்குது. நான்காவது இடத்துல வாரிசு படம் இருக்குது. மூன்றாவது இடத்துல பொன்னியின் செல்வன் பார்ட் டூ இருக்குது. இரண்டாவது இடத்துல leo படம் இருக்குது. ஃபஸ்ட் இடத்துல எந்த படம் இருக்கும்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய jailer திரைப்படம் தான் நம்பர் ஒன் இடத்த பிடிச்சிருக்கு. ஏற்கனவே நம்ம வந்து ரோஹிணி தேட்டரில் டாப் டென் நிலவரத்தை பார்த்தோம். அதுலேயும் நம்ம தலைவரோட jailer படம் தான் நம்பர் ஒன் இடத்துல இருந்தது. இப்போது பிஎஸ்எஸ் மல்டிப்ளெக்ஸ் திருநெல்வேலி இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய படம் தான் நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. தலைவரோட அந்த நம்பர் ஒன் இடம் அப்படிங்கிறது கடந்த நாற்பத்தஞ்சு வருஷமாக அவர் வந்து அதே இடத்துல தான் இருக்கார். தலைவரை பீட் பண்ணணும் அப்படின்னா இன்னொருத்தர் பிறந்து தான் வரணும். என்றைக்குமே Thalaivar only one super one தான்.